Hi friends, welcome back to Arivom Astro. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, தடையில்லா வருமானம் கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் தங்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையான அளவு பண வரவு வேண்டும் என்றும், அந்த பணவரவை தரக்கூடிய வருமானம் தடையில்லாமல் கிடைக்க வேண்டும் என்று தான் ஆசைப்படுகிறோம். அப்படிப்பட்ட நபர்கள் தங்களுடைய ராசிக்கு ஏற்றவாறு ஒரு சில பரிகார வழிபாட்டு முறைகளை பின்பற்றுவதன் மூலம் தடையில்லா வருமானத்தை பெற முடியும். அப்படிப்பட்ட பரிகாரத்தை தான் இன்று நாம் பார்க்க போகிறோம். மேஷராசி. வாரம் ஒரு முறை செவ்வாய்க்கிழமை என்று சிவன் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து வருவதன் மூலம் வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். ரிஷபராசி. வேலைக்கு செல்லும் போது வழியில் இருக்கும் பசுக்களுக்கு தானமாக ஏதாவது தீவனத்தை கொடுத்துவிட்டு செல்லுங்கள். அருகில் இருக்கும் கடைக்கு சென்று வாழைப்பழம் வாங்கி கொடுத்தால் கூட உங்களுடைய வருமானத்தில் இருக்கும் தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். அடுத்ததாக மிதுன ராசி. அடிக்கடி பெருமாள் கோவிலுக்கு சென்று பச்சை பயிறு தானம் செய்து வரலாம். அதுபோல வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு வளையல், மஞ்சள், குங்குமம் கொடுத்து வழி அனுப்புவதை வழக்கமாக்கி கொள்ளுங்கள். அடுத்ததாக கடகராசி. உங்கள் வீட்டில் வெளிப்புறமான இடங்களில் அல்லது மொட்டை மாடிகளில் மண் சட்டியில் தண்ணீரை எப்போதுமே நிரப்பி வையுங்கள். அதனை குடிக்க வரும் பறவைகளுக்கு தாகம் தீர்ந்தாலே போதும், உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகும். சிவன் கோவிலுக்கு திங்கட்கிழமையில் பசும்பால் வாங்கி அபிஷேகம் செய்ய கொடுங்கள். அடுத்ததாக சிம்மராசி. இரவு தூங்கும்போது தலைக்கு பக்கத்தில் ஒரு சொம்பு தண்ணீரை நிரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். மறுநாள் காலையில் அந்த தண்ணீரை உங்கள் வீட்டின் கிழக்கு பகுதியில் தெளிக்க வேண்டும். இதனால் தோஷங்கள் நீங்கி வருமானம் பெருகும். கிழக்கு பகுதியில் செடிகள் வைத்திருந்தால் அந்த செடிகளுக்கு ஊற்றலாம், நல்ல பலன் கிடைக்கும். செம்பு அல்லது பித்தளை மட்டும் பயன்படுத்துவதுதான் உத்தமம். அடுத்ததாக கன்னிராசி. புதன் பகவானுடைய பச்சை நிறத்தை புதன்கிழமையில் உடுத்திக் கொள்வது அதிர்ஷ்டத்தை தரும். ஒரு சிறு பச்சை நிற கைக்குட்டையாவது, அதாவது கர்ச்சிஃபையாவது புதன்கிழமை நாளில் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. கோவிலில் இருக்கும் பசுக்களுக்கு வெல்லம் கலந்த கோதுமை மாவு கொடுப்பது செல்வ செழிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக துலாம். பணம் பல வழிகளில் வந்தாலும் வந்த வழியே சென்றுவிடும். இந்த சூழ்நிலை மாறி செல்வ செழிப்பு உண்டாக திங்கட்கிழமை தோறும் சிவபெருமான் அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், பன்னீர் போன்றவற்றை வாங்கி தரலாம். அடுத்ததாக விருச்சிக ராசி. முருகன் கோவிலுக்கு சஷ்டி நாட்களில் அபிஷேக பொருட்கள் மற்றும் கடலை பருப்பு, சுண்டலை நெய்வேத்தியம் செய்வது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக தனுசு. வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் நிற உடை உடுத்தி வீட்டில் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பது, படிக்க தெரியாதவர்கள் அதை ஒலிக்கச் செய்வது நன்மையை தரும். பின்பு 5 முக குத்து விளக்கு ஒன்றில் தாமரை தண்டு திரியை போட்டு நெய் தீபம் ஏற்றி வர வருமானத்தில் இருக்கும் தடைகள் எல்லாம் நீங்கி செல்வ வளம் பெருகும்.
அடுத்ததாக மகர ராசி. துளசி செடியை வளர்ப்பது யோகம் தரும். துளசி செடி இல்லாதவர்கள் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வரலாம். துளசி செடி வைத்திருப்பவர்கள் சனிக்கிழமைகளில் துளசி செடிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வர வருமானத்தில் இருக்கும் தடைகள் யாவுமே நீங்கும். அடுத்ததாக கும்பராசி. சனிக்கிழமையில் சனி பகவானை வணங்குவது ரொம்ப நல்லது. கோவிலுக்கு சென்று நவகிரக சந்நிதியில் சனி பகவானுக்கு நேராக நிற்காமல் ஒரு புறமாக நின்று எல் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி செய்து வந்தால் வருமான தடைகள் நீங்கி செல்வ செழிப்பு ஏற்படும். அடுத்ததாக மீனராசி. வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வருவது நல்லது. அன்றைய நாளில் மஞ்சள் நிற உடை அல்லது மஞ்சள் கர்ச்சிஃபையாவது கையில் வைத்துக்கொண்டு இவர்களுக்கு மஞ்சள் நிற நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்ய யோகத்தை தரும். மிகவும் எளிமையான இந்த பரிகார வழிபாட்டை ஒவ்வொரு ராசிக்குரியவர்களும் செய்வதன் மூலம் அவர்கள் வாழ்வில் தடைப்பட்டு இருக்கும் வருமானம் தடையின்றி கிடைக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.